ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அனைவரையும் அன்புடன் வாழ்த்துகிறேன். இன்றைய வேத வசனம் ரோமர் எட்டு இருபத்தி ஐந்து. பொறுமையோடே காத்திருப்போம். அன்பு மக்களே, ஒரு அழகான கடற்கரையில் வயதில் மூத்தவர் கையில் ஒரு கரும் பலகையுடன் அமர்ந்து கொண்டிருந்தார். அந்த பலகையில் பொறுமை கடலினும் பெரிது என்று எழுதப்பட்டிருந்தது. இதை அனைவரும் பார்க்கும்படியாக வைத்திருந்தார். ஒரு சிறு பையன் ஓடி வந்து, தாத்தா, அந்த பலகையில் என்ன இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு முதியவர் அவனை செல்லமாக அழைத்து, பொறுமை இருக்கு இல்லையா, அது இந்த கடலை விட பெரியது என்று சொல்லி அனுப்பினார். கொஞ்ச நேரம் விளையாடிவிட்டு மீண்டும் அந்த சிறுவன் முதியவரை பார்த்து, பலகையில் என்ன இருக்கிறது தாத்தா என்று கேட்டான். இப்போதுதானே சொன்னேன், பொறுமை இந்த கடலை விட பெரியது என்று சொல்லி அனுப்பினார். கொஞ்ச நேரம் விளையாடிவிட்டு மூன்றாம் முறை மீண்டும் வந்து முதியவரை சிறு பையன் கேட்டான், தாத்தா, இந்த கரும் பலகையில் என்ன இருக்கிறது என்று கேட்கும்போது பெரியவருக்கு மிகுந்த கோபம். சத்தம் போட்டு கரும் பலகையை எடுத்து துரத்த ஆரம்பித்தார். சிறு பையன் நின்று ஒரு கேள்வியை தாத்தாவை பார்த்து கேட்டான். பொறுமை பற்றி பேசின உங்களுக்கு பொறுமை இல்லாமல் போனதே தாத்தா, இதை சோதிக்கத்தான் மூன்று முறை உங்களை கேட்டேன் என்று. பிரியமானவர்களே, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற நமக்கு பொறுமை அவசியம். பொறுமையால் பல காரியங்களை சாதிக்கலாம். அவசரத்தால் ஆத்திரத்தால் பல காரியங்கள் கெட்டுவிடும். வாக்கு பண்ணினவர் மாறிடார். வாக்கை கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவார். கொடுத்த வார்த்தை கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். தேவ சமூகத்தில் பொறுமையோடு காத்திருந்து கர்த்தருடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நன்மைகளை பெற்றுக்கொள்வோமாக. ஆமேன்.